இப்போ சமீபத்தில் கூட தயிர் பாக்கெட்டில் தஹி அப்படின்னு எழுத சொல்லி ஒன்றிய அரசு சொன்னது. இது அரசியலமைப்படி சரியா அப்படின்னு பார்த்தோன்னா அது சரிதான். அது எப்படி சரி அப்படின்னு பார்த்தோன்னா, அரசியலமைப்பு பிரிவு 351 என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்தியை வளர்ப்பது ஒன்றிய அரசின் கடமை அப்படின்னு சொல்லுது. அப்போ இந்த அரசியலமைப்பு சட்ட பிரிவை நம்ம வச்சுக்கிட்டு எப்படி நம்ம வந்து இதை எதிர்க்க முடியும்? அந்த அரசியலமைப்பு சட்ட பிரிவு இருக்கிற வரைக்கும் இந்தி திணிப்பு நடந்து கொண்டே தான் இருக்கும். ஒன்றிய அரசு தேசிய கல்விக் கொள்கையில இலக்கா என்ன நிர்ணயிச்சிருக்காங்க அப்படின்னா, 2030க்குள்ள வந்து உயர்கல்வி சேர்க்கை 50% அடையணும் அப்படின்னு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஆனா நம்ம தமிழ்நாடு ஆல்ரெடி 52% வந்துருச்சு. இந்த 52% அவ்வளோ எளிமையாக அடைஞ்சிட்டாங்களா? எப்படி இந்த 52% அடைஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை, பொறியியல் படிக்கும் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கல்வி கட்டணம், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கட்டணம் இல்லாத கல்லூரி படிப்பு, இப்படியெல்லாம் ஒரு சலுகைகளை கொடுத்து தான் தமிழக அரசு 52% அடைஞ்சிருக்கு. ஆனால் இந்த ஒன்றிய அரசு நீ எப்படி என்னை விட முன்னாடி போகலாம், என் கூட வா அப்படின்னு பின்னாடி பிடிச்சி இழுக்குது. அனைவருக்கும் வணக்கம். 1988 ஐயா ஆனைமுத்து அவர்களால் எழுதி வெளியிடப்பட்ட நூல் ஃபெடரலிசம் இன் பெரில் அப்படிங்கிற நூல். அதோட தமிழாக்கம் 35 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று ஆபத்தில் கூட்டாட்சி என்று தமிழாக்கம் செய்யப்பட்டு வெளியிடப்பட இருக்கிறது. இந்த நூலோட மைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி புதிய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்க வேண்டும். ஏன் அப்படின்னா, இந்தியா ஒரு கூட்டாட்சி என்று சொல்கிற அரசியலமைப்பு அனைத்து மாநிலங்களுக்கும் சமமான உரிமைகளை வழங்கி இருக்கிறதா? அனைத்து மொழிகளுக்கும் சமமான உரிமைகளை வழங்கியிருக்கிறதா? உண்மையிலேயே இந்தியா ஒரு கூட்டரசாக இருக்கிறதா அப்படிங்கிற கேள்விகளுக்கு பதிலாகவும் தீர்வுகளையும் சொல்லி இருக்கிறது இந்த நூல். அரசியலமைப்புக்கு எதிராக நம்ம பேசலாமா, அது சரியா தவறா அப்படின்னு பார்த்தோன்னா, என்னோட உரிமைகள் அரசியலமைப்பு வடிவில் பறிக்கப்படும் பொழுது அதை எதிர்த்து பேசுவது எப்படி தவறாக இருக்க முடியும்? அடுத்த இப்போ சமீபத்தில் கூட தயிர் பாக்கெட்டில் தஹி அப்படின்னு எழுத சொல்லி ஒன்றிய அரசு சொன்னது. இது அரசியலமைப்படி சரியா அப்படின்னு பார்த்தோன்னா அது சரிதான். அது எப்படி சரி அப்படின்னு பார்த்தோன்னா, அரசியலமைப்பு பிரிவு 351 என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்தியை வளர்ப்பது ஒன்றிய அரசின் கடமை அப்படின்னு சொல்லுது. அப்போ இந்த அரசியலமைப்பு சட்ட பிரிவை நம்ம வச்சுக்கிட்டு எப்படி நம்ம வந்து இதை எதிர்க்க முடியும்? அந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருக்கிற வரைக்கும் இந்தி திணிப்பு நடந்து கொண்டே தான் இருக்கும். இந்த பிரிவு திருத்தப்பட வேண்டும். அடுத்தது என்னன்னா கல்வி.
அதாவது ஒன்றிய அரசு பார்க்குது, எப்படி சாதாரண குடும்ப பின்னணியில் உள்ள மாணவர்கள் கூட மருத்துவ படிப்புக்கு சேர்றாங்களே, இது எப்படி சாத்தியமாகுது? இதுக்கு போட வேணும் ஒரு பெரிய கேட்டுன்னு நீட்டுன்னு ஒரு வச்சு ஒரு பெரிய கேட்டாக போட்டாங்க. அதுக்கு ஒரு சிறப்பு தரிசன டிக்கெட் மாதிரி யாரால போய் இன்ஸ்டியூட்டில் போய் 1 லட்சம் 2 லட்சம் கட்டி படிக்க முடியுமோ அவங்க மட்டும்தான் மருத்துவம் படிக்க முடியும் அப்படிங்கிற ஒன்றை வச்சு அதுக்கு ஒரு கேட்டு போட்டுட்டாங்க. அடுத்து என்ன கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா 2023 to 2024 கல்வி ஆண்டுல இளங்கலை முதுகலை படிக்கும் மாணவர்களுக்கும் கியூட் அப்படிங்கிற நுழைவுத் தேர்வை கொண்டு வர போறாங்க. இந்த நுழைவுத் தேர்வு கொண்டு வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா கல்லூரி சேர்க்கை வந்து குறையாகும். அதாவது உயர்கல்வி சேர்க்கை பாதிக்கப்படும். இந்திய அளவில் உயர்கல்வி சேர்க்கை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 24% தான். ஆனால் தமிழ்நாட்டோட உயர்கல்வி சேர்க்கை என்ன அப்படின்னா 52%. அதாவது ஒன்றிய அரசு தேசிய கல்விக் கொள்கையில இலக்கா என்ன நிர்ணயிச்சிருக்காங்க அப்படின்னா 2030க்குள்ள வந்து உயர்கல்வி சேர்க்கை 50% அடையணும் அப்படின்னு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம தமிழ்நாடு ஆல்ரெடி 52% வந்துருச்சு. இந்த 52% அவ்வளோ எளிமையாக அடைஞ்சிட்டாங்களா? எப்படி இந்த 52% அடைஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை, பொறியியல் படிக்கும் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கல்வி கட்டணம், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கட்டணம் இல்லாத கல்லூரி படிப்பு, இப்படியெல்லாம் ஒரு சலுகைகளை கொடுத்து தான் தமிழக அரசு 52% அடைஞ்சிருக்கு. ஆனால் இந்த ஒன்றிய அரசு நீ எப்படி என்னை விட முன்னாடி போகலாம், என் கூட வா அப்படின்னு பின்னாடி பிடிச்சி இழுக்குது. இவங்க ஒரு பக்கம் முடிச்சு இழுக்கிறாங்க அப்படின்னா, உரிமையெல்லாம் நீ ஒன்றும் கேட்க வேண்டாம், உனக்கு பெருமை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி குடிப்பெருமையை பேசி குடிப்பெயரை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் ஒரு கூட்டம் பிடிச்சி இழுக்குது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா, கல்வி பொதுப்பட்டியலில் இருக்கிற வரைக்கும் ஒன்றிய அரசோட அதிகாரம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்பட்டு கல்வி மாநில பட்டியலுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அடுத்து என்ன அப்படின்னா, ஆளுநர். இன்னைக்கு இருக்கிற எல்லாருக்கும் வர்ற ஒரு சந்தேகம் என்னன்னா, இவர் உண்மையிலே ஐபிஎஸ் அதிகாரியாக தான் இருந்தாரா அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் வந்திருக்க சந்தேகம். அதாவது ஆங்கிலேயர் காலத்துல மாநிலத்தை கண்காணிக்கிறதுக்காக கண்காணிகளாக நியமிக்கப்பட்டவர்கள் தான் ஆளுநர்கள். எல்லா ஆங்கிலேயர் காலத்துல கொண்டு வரப்பட்ட எல்லாத்தையும் எதிர்க்கணும், எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்னு சொல்ற ஒன்றிய அரசு ஏன் இந்த ஆளுநர் பதவியை மட்டும் தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆளுநரை வச்சுதான், அதாவது ஒன்றிய அரசோட ஆளுகையில் இல்லாத மாநிலங்களையும் ஆளுநரை வச்சு கட்டுப்படுத்துறாங்க. அதுக்காக தான் இந்த ஆளுநர் பதவியே பெருசா வச்சிருக்காங்க. அடுத்து என்னன்னா, இம்பீச்மெண்ட், அதாவது ஆளுநருக்கு அப்படிங்கிற ஒரு நிரந்தரமான பதவிக்காலம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நிரந்தர பதவிக்காலம் கிடையாது. ஆளுநருக்கு குடியரசுத் தலைவர் மாதிரி பதவி நீக்க தீர்மானம் மூலம் ஆளுநரை பதவி நீக்கம் செய்ய முடியாது. 2007 மத்திய மாநில அரசு உறவுகளை ஆராய அமைக்கப்பட்ட புஞ்சி கமிஷன் பரிந்துரை என்ன அப்படின்னா, ஆளுநருக்கு என்று நிரந்தர பதவிக்காலம் உருவாக்கப்பட வேண்டும், அவர் பதவி நீக்க தீர்மானம் மூலம் அவரை பதவி இழப்பு செய்ய வைக்கிறதுக்கான ஒரு வரைமுறை கொண்டு வரப்பட வேண்டும் அப்படின்னு பரிந்துரை செஞ்சிருக்காங்க. ஆனால் அந்த பரிந்துரைகள் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை. அடுத்து என்னன்னா மாநிலங்களோட பிரதிநிதித்துவம். அமெரிக்கால 50 மாகாணங்கள் இருக்கு. மாநிலங்களுக்கு சமமான உரிமை கொடுத்து ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ரெண்டு ரெண்டு பேர் அப்படிங்கிற விகிதத்துல தான் மாநிலங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் கூட்டாட்சி என்று சொல்லிக்கொள்ளும் இந்திய அரசுல மாநிலங்களவையும் மக்களவை போல மக்களோட பிரதிநிதித்துவ அடிப்படையில் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு 31 பேரும், தமிழ்நாட்டுக்கு 18 பேரும், நாகாலாந்துக்கு ஒருத்தரும் அப்படி கொண்டு வந்தால் இது எப்படி மாநிலங்களுக்கான உரிமைகள் சமமாக வந்து கேட்க முடியும்? இந்த பெரும்பான்மையை வைத்துக்கொண்டு அவர்கள் நினைக்கிற சட்டத்தை எளிதாக நிறைவேற்றுகிறார்கள். அப்போ இது திருத்தப்பட வேண்டாமா? மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பட வேண்டும் என்றால் இந்த மாநிலங்களை தேர்ந்தெடுக்கும் இந்த முறை திருத்தப்பட வேண்டும். அடுத்து என்னன்னா, அண்ணா திராவிட நாடு கோரிக்கையை கைவிடும் போது என்ன சொன்னாரு அப்படின்னா, திராவிட நாடு கோரிக்கையை நான் கைவிடுகிறேன், ஆனால் திராவிட நாடு கோரிக்கைக்கான காரணங்கள் அப்படியே உள்ளன அப்படின்னு மாநில சுயாட்சியை வந்து முன்வைத்தார் அண்ணா. அதுக்கப்புறம் 1974 ராஜமன்னார் கமிட்டியோட பரிந்துரையின் பேரில் கலைஞர் அவர்கள் மாநில சுயாட்சி தீர்மானத்தை நிறைவேற்றினார். தற்பொழுது தமிழக முதல்வர் அவர்கள் மாநில சுயாட்சிக்கான அந்த வழிமுறைகளை வலுப்படுத்தி வருகிறார். சமீபத்தில் சமூக நீதி பாதுகாப்பு மாநாடு நடத்தி மாநில சுயாட்சி கோரிக்கையை வலுப்படுத்தியுள்ளார். ஐயா ஆனைமுத்து அவர்கள் அனைத்து மாநிலங்களுக்கும் பயணம் செய்து மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை ஆதரிக்கும்படி அனைத்து மாநில தலைவர்களை கேட்டுக்கொண்டு அந்த பரிந்துரைகள் நிறைவேற்றப்படுவதற்கு பெரிய காரணமாக அமைந்தவர் ஐயா ஆனைமுத்து அவர்கள். அவர் இந்த மாநிலத்துக்கான உரிமைகள் பாதிக்கப்படும் இந்த நேரத்தில் ஐயா ஆனைமுத்து அவர்களின் நூல் வெளியீடு என்பது மிகச் சரியானது என நான் கருதுகிறேன்.